ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறையுறை சிந்தனை. இன்று திருச்சபை தூய திரு இருதய ஆண்டவருடைய விழாவை கொண்டாடுகின்றது. இன்றைய நற்செய்தியில் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்று வாசிக்க கேட்டோம். இயேசுவினுடைய இருதயம் அன்பும் பாசமும் அருளும் ஆசீரும் மன்னிப்பும் நிறைந்த இதயம். அந்த இதயத்தோடு நாம் சேர்ந்தும் அந்த இதயத்தை போன்றும் நாம் வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய அன்பின் மக்களாக நாம் உறுதியாக மாறுவோம். மேலும் இன்றைய பெருவிழாவில் இயேசு நம் மீது காட்டும் அளவற்ற அன்புக்காக நன்றி செலுத்துவோம். அத்துடன் நமது உறவுகளையும் சக மனிதர்களையும் நாம் அன்பின் வெளிப்பாடாக, அன்பின் சின்னங்களாக மதித்து அன்பு செய்து வாழ முயற்சிப்போம்.